ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. அறிமுகம். சித்த வித்தையை கண்டுபிடித்து மக்களுக்கு முதன் முதலில் அறிமுகம் செய்து வைத்தவர் ஆச்சாரியர்களுக்கெல்லாம் ஆச்சாரியரான சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆவார். அவருடைய பிறப்பிடம் வடமலபார், அதாவது வடகேரளமாகும். சித்த வித்தை என்பது புதிதானது ஒன்றுமல்ல. இப்புண்ணிய தாய் திருநாட்டின் காடுகளிலும் மலைகளிலும் நம் முன்னோர்கள், அதாவது ரிஷிகளும் முனிவர்களும் தவம் செய்து வந்த காலத்தில் இந்த வித்தையைத்தான் பயிற்சி செய்து வந்தனர் என்பதை சுவாமிகள் அறுதியிட்டு கூறியுள்ளார். அப்பண்டைய கால ரிஷிகளும் முனிவர்களும் மறைந்த பின் இந்த வித்தை படிப்படியாக மறைந்து போயிருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் தவறாக பயிற்சி செய்யப்பட்டு வந்திருக்கலாம். தன்னை உணர்தல், கைவல்லியம், நிர்விகல்ப சமாதி அல்லது மோட்சம் அடைவதற்குரிய மிக சுலபமானதும் தெளிவானதுமான இந்த ஞான வழியை கண்டுபிடித்தவர் புனித ஞானாசிரியர் சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆவார். இன்றும் கூட ரிஷிகளும் முனிவர்களும் ஏனைய சாதுக்களும் தவம் செய்து வருகின்ற காடுகள், மலைகள் முதலியவற்றின் வழியாக இந்தியா முழுவதும் கன்னியாகுமரி முதல் ஆப்கானிஸ்தானம் வரை நீண்ட பயணம் செய்திருந்தார். சித்தவேதம் எனப்படும் தமது தத்துவ நூலில் விவரித்திருப்பவை அனைத்தையும் கடும் தவத்தால் சொந்த அனுபவம் அடைய பெற்றவர். முதுமொழி ஒன்று சொல்லுவது போன்று ஆன்மீக நெறியில் நாம் எந்த அளவிற்கு முன்னேறி செல்கின்றோமோ அந்த அளவிற்கு சுயநலம் இல்லாமல் இருப்போம். தமது வைராக்கிய சாதனையால் பேரின்பத்தை அனுபவித்ததோடல்லாமல் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற வாக்கிற்கிணங்க உலகத்தோரையும் பயன்பெற செய்து முன்னேற்றுவதற்கு சுவாமிகள் பெரிதும் விரும்பினார். மாபெரும் பிரபுவான தட்சிணாமூர்த்தி நம்முள் குடிகொண்டிருக்கும் இடத்தையும் அவரது திவ்ய தரிசனம் பெறுவதற்குரிய சுலபமான வழியையும் அவர் தமது போதனைகள் மூலம் மக்களுக்கு காண்பித்து வழிகாட்டியுள்ளார். தமது ஞான வழியை கடைபிடிக்க ஆண், பெண், ஜாதி, மதம் போன்ற பாகுபாடுகள் யாதொன்றும் தேவையில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகோர்க்கு தமது போதனைகளின் பயன் கிடைக்கும்படி செய்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சித்தவேதம் என்னும் நூலை அவர் இயற்றியுள்ளார். அந்நூலை இப்பிரபஞ்சத்தின் ஐந்தாம் வேதம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.